நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வீட்டுமனை மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு ஏற்படும் நிலையில் ஏழை எளிய மக்களும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் வாங்க கோவை கொடிசியா அருகில் மூன்று நாட்கள் நடைபெறும் வீட்டுமனை கண்காட்சி கோவையில் கிரடாய் அமைப்பின் சார்பாக பேர்ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் வீடு வாங்கும் திருவிழாவை கோவை கொடிசியா அருகில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது இது குறித்து விளம்பர பழகை வெளியிட்டுள்ள கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பேர்ப்ரோ கண்காட்சியின் தலைவர் சுரேந்தர் வெற்றிவேல் கூறும் கடந்த ஆண்டு கிரடாய் அமைப்பின் சார்பில் மாபெரும் வீட்டுமனை குறித்து கண்காட்சி நடத்தப்பட்டது இது மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் இக்கண்காட்சியை நடத்த உள்ளதாகவும் குறிப்பாக நாளுக்கு நாள் கோவை மாநகரில் வீட்டு மனைகளின் விலைவாசி கட்டுமான பொருட்களின் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு எளிய தவணை முறையில் வீடுகளை பொதுமக்கள் வாங்கும் வகையில் இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது என்றார் மேலும் இங்கு முப்பதற்கும் மேற்பட்ட வீட்டு மனை விற்பனையாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களுடன் மக்களை சந்திக்க உள்ளனர் இந்த திட்டத்தின் ஏதாவது ஒரு பிளான் மூலமாக ஏழை எளிய மக்களும் வீட்டு மனை மற்றும் வீடுகளை வாங்க முடியும் என்றார் இதற்காக நான்கு வங்கிகள் வீட்டு மனைகள் அடுக்குமாடி குடியிருப்புகள் அவரவர் விருப்பத்திற்கேற்ப வாங்க வழிவகை செய்து தருவதாக கூறினார் இந்த நிகழ்ச்சியில் கண்காட்சியின் தலைவர் குகன் இளங்கோ கண்காட்சியின் செயல் அரவிந்த் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது நீங்க ஒரு அபார்ட்மெண்ட்டோ இன்னைக்கு வந்து ஒரு சொந்த வீடு நீங்க எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பா கிரெடிட் ஃபேர் ப்ரோக்கு வாங்க உங்களுக்கு அங்க கிடைக்கிற வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னன்னு பாருங்க ஸோ உங்களோட டிசிஷன் வந்து இட் வில் பி அன் இன்ஃபார்ம்ட் டிசிஷன் என்ன கம்பேர் பண்ணலாம்னா எந்த ரேட்ஸ் கிடைக்குது எந்த ஜியாகிரபிஸ்ல எந்த லொக்கேஷன்ல உங்களுக்கு எங்கே கிடைக்குது எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு நீங்க கண்டிப்பா பார்க்கலாம் அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா கரெக்டான டிசிஷன் இருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ போட்டு வைக்கலாம்னு நினைச்சீங்கனாலும் ஃபேர் ப்ரோஸ் த ரைட் பிளேஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே சூஸ் பண்ணலாம் நதர் திங் ஒன்று இம்பார்ட்டண்டாக என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறோம்னா நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா அது இமீடியட்டாக பண்ணிடுங்க ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குற வந்து வேலைவாசி ஏறிட்டு தான் போகுது நம்ம ரியல் எஸ்டேட் வலையும் ஏறிட்டு தான் போகுது போன வருஷம் என்ன விலை இருந்துச்சோ அதுக்கு முன்னாடி இருக்கிற வருஷம் என்ன விலை இருந்துச்சோ அந்த டைம்ல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு இப்போ வேண்டாம் அப்புறம் பாத்துக்கலாம் நினைச்சா திரும்பி வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி தான் ஆகுது ஸோ அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து எஸ்பிஐ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க வேற ஒரு டவுன் பேமெண்ட் வந்து பேலன்ஸ்ல வந்து நம்ம இதுல ஹோம் லோன்ஸே பார்க்கலாம் ஈஸியாக பார்க்கலாம் அதே மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இப்போ கொடுக்க வேண்டியது இல்லை நீங்க ஒரு டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜ் வைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கு ஸோ வர ரெண்டாம் தேதியிலிருந்து ஃபேர்போட் ஆரம்பிக்குது கண்டிப்பாக வாங்க அங்கே வந்து